ஹாய் ஹலோ, கத்திரிக்காயில் குழம்பு, கூட்டு, பொரியல்னு விதவிதமாக செஞ்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சு சூப்பராக சுவையாக பிரியாணி செய்யலாம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். இந்த அளவில் நாலு டு அஞ்சு பேருக்கு தாராளமாக சர்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரெஷர் குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு தாராளமாக ஒரு அஞ்சு டு ஆறு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பிரியாணியிலே ரெண்டு ஸ்டார், இந்த மாதிரி சின்னதாக மூணு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா தாராளமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போகிறது வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக கல்பாசி ரோஸ் பெட்டல்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வெட்டி வச்ச தக்காளி உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக தான் ஆட் பண்ண போகிறோம் பிரியாணிக்கு. இது வந்து நம்ம தோட்டத்தில் பறித்த ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காங்க. ஸோ சுத்தமாக இருக்கும். அதனால நான் இந்த ஏரியா அண்ட் இந்த ஏரியா எல்லாமே தான் கவர் பண்ணி போட போகிறேன். இன்கேஸ் நீங்கள் கடையில் வாங்கியிருந்தால் மேலே இருக்கிற காம்பில் பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்கியிருந்தோம்னா நல்லா two to three times wash பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி மஞ்சள் கொஞ்சமாக தண்ணியில் ஆட் பண்ணி மஞ்சள் தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி கத்திரிக்காவை போட்டு வச்சுருங்க. கத்திரிக்காவோட இந்த ஏரியா தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இல்லை தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கலக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் முழுசாக இருக்கிறதுனால அப்படி இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இப்போதைக்கு நான் குத்து மதிப்பாக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன். கடைசியில் டேஸ்ட் பார்த்துட்டு கரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பிரியாணி மசாலா பவுடர், இதுக்கான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா உள்ளே சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் சிக்கன், மட்டன் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் இந்த மாதிரி பவுடர்ஸ் அரைக்கிறதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாமே கலந்து விட்டுட்டோம். கத்திரிக்காய் நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கிலோ அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். அரிசி எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டு மடங்கு தண்ணி எடுக்கணும். ஸோ இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் நான் ரைஸ் எடுத்திருக்கேன், ஃபோர் கிளாஸ் வாட்டர். நான் யூஸ்வலாக ரைஸை ஒன்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிடுவேங்க. அண்ட் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி தான் ஊற வைப்பேன். ஸோ அந்த ஊற வைக்கிற தண்ணியவே நம்ம உள்ளே ஊற்றி யூஸ் பண்ணிடுவேன். Because அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும், பிரியாணி ரைஸோட ஸ்மெல், அதுக்காக தான். அடுத்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி உள்ளே விட்டுடலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து குக்கர் போட்டு ஒரு விசில் வர்றது வரைக்கும் விட்டு எடுத்துருங்க. நல்லா கலந்து வச்சு மூடி போட்டு விசில் போடணும், இல்லைனா பிரியாணி கீழே அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுருங்க. எப்போவுமே லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா விசில் போட்டு வைங்க. பாருங்கள், ரைஸோட எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒன்ஸ் உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதாங்க. ஒரு விசில் விட்டதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கேன் குக்கரை. இதை நல்லா கலந்துருங்க. நல்லா பிரியாணி மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டான கத்திரிக்காய் பிரியாணி ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம நம்ம ஹாப்பி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for your support.